Bigg Boss Malayalam bottle factory task ரெண்டாவது நாள் எட்டி இருக்கு. ஸோ அந்த ரெண்டாவது நாள்ல இன்னைக்காவது எந்த டீமாவது ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்ற ஆர்வத்தோட பார்த்துட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அனுமோல் திரும்ப வேலையை ஆரம்பிச்சு ஒரு பயங்கரமான பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அனுமோல் இந்த ஆட்டத்துல ஒரு குவாலிட்டி ஆஃபீஸரா கரெக்டா தான் பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பல பேருக்கு வரும். அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறமா ஏகப்பட்ட பிரச்சனைகள். நேத்து என்ன நடந்ததோ அதே தான் அனீஷ் இன்னைக்கு வந்து நான் ஜெயிக்கலன்னா அடுத்தவனும் ஜெயிக்க விட்டுருவனா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாரு. அது அனீஷ் செய்தது சரியா தவறா அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து சின்ன சின்ன கிச்சன்ல நடந்த ஷானவாஸ் மற்றும் லக்ஷ்மியோட சண்டை, அதுக்கப்புறம் ஜிசேல் கோவப்படுறதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்கா வந்து ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. என்னன்னா சீக்ரெட் பேலட் டாஸ்க் அப்படின்னு. என்னன்னா சீக்ரெட் பேலட் டாஸ்க்னா என்ன, ஒரு பெட்டிஷன் போடுற மாதிரி ஓட்டு போடுற மாதிரி அந்த இடத்துல என்னன்னா சீப் குவாலிட்டி ஆஃபீஸர்ல இருந்து யாராவது ஒருத்தரை இப்ப நாங்க மாத்த போறோம். அது யாருன்றதை ஹவுஸ்மேட்ஸ் மொத்தமா டிசைட் பண்ணி நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு பிக் பாஸ் சொல்றார். நான் என்னமோ நினைச்சிருந்தேன் மேக்சிமம் அனுமலுக்கு ஓட்டு போட்டு அமுச்சு விட்டு ஜிசினை வச்சிருந்தா நம்ம டாஸ்க்கை ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் யோசிப்பாங்க நான் நினைச்சிட்டு இருந்தா, அங்க அப்படியே டோட்டலா ரிவர்சபிளா நடந்து எல்லாரும் ஜிசினுக்கு ஓட்டு போட்டு ஜிசினை வெளியேற்றிட்டாங்க. என்னடா இது, அனுமோல் ஜிசினாவது ரெண்டு டீமுக்கு நாலு நாலு கொடுக்குறேன்னு யோசிச்சாரு. ஆனா அனுமோல் யாருக்குமே ஒன்றும் கொடுக்காத யோசிச்சாங்க. ஆனா அது எப்படி அனுமோலை செலக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு எனக்கு மொதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அனுமோல் வெளியே அனுமோல் செலக்ட் ஆயாச்சு, ஜெஸ்டின் வெளியே போயாச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அதுல ஒரு இடம் காலியா இருக்கு. அந்த இடத்த வீட்டுல இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, சாபுமான சேர்ந்தெடுத்து வச்சிடறாங்க. இவர் ஒருத்தர் சைலண்டா இருக்கிற கேஸ் சீப் குவாலிட்டி ஆபீசரா வந்து என்ன பண்ணுவாருன்றதுக்காக ஹவுஸ்மேட்ஸா ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா சாபுமானா ஒரு ஸ்கிரீன் பேஸ் எடுத்து ஒரு இடத்த கிரியேட் பண்ணி கண்டென்ட் கொடுக்கறதும் அந்த அளவுக்கு ஒரு மேக்சிமம் அவுட்புட் எடுக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயம். அது பண்ண மாட்டார் ஒரு மேக்சிமம். ஸோ இந்த இடத்துல அந்த வாய்ப்பு மற்ற ஹவுஸ் மேட்ச் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பயன்படுத்துறாருன்ற ஒரு ஆர்வத்தோட பார்க்கணுன்ற எண்ணம் எனக்கு இருந்துச்சு. இதுல அடுத்து என்ன பண்றாங்க, நெவின். ஸோ அந்த டாஸ்க்ல நெவின் ஒழுங்கா பிஹேவ் பண்ணல, ஒழுங்கா இல்லை அப்படின்றதுக்காக ஸோ நெவின் அந்த ஓனர் பதவியிலிருந்து நான் வெளியேற்றிட்டேன், புறத்தாக்கிட்டேன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு அதிரடி முடிவு எடுத்து நவீனை தூக்குறார். தூக்கி முடிச்ச உடனே அந்த ரெண்டு பேரையும், ஒரு பக்கம் ஜஸ்டினும் இன்னொரு பக்கம் நவீனும் ஒழுங்கா பண்ணல, ரெண்டு பேரையும் ஜெயில தூக்கி அடைங்க, நான் சொல்ற வரையும் அவங்க ஜெயில தான் இருக்கணும்ன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு அதிரடி முடிவு எடுத்துட்டார். அடுத்து என்ன பண்றாங்க, ஸோ ரெண்டு ஓனரை தேர்ந்தெடுக்கணும். அந்த ரெண்டு ஓனரையும் நீங்க தேர்ந்தெடுங்க. ஸோ நேத்து ரெண்டு கம்பெனி, இன்னைக்கு மூணு கம்பெனி. ஸோ நேற்று லெமன் மற்றும் ஆரஞ்சு, இன்னைக்கு மேங்கோ அப்படின்ற ஒரு புது கம்பெனி ஆட் ஆகுது. அதுக்கு ரெண்டு பேரை தேர்ந்தெடுங்கன்னும் போது ஆரியன் ஒரு ஓனர், ஆரியன் வந்து மேங்கோ கம்பெனியோட ஓனரு, ஷானவாஸ் வந்து ஆரஞ்சு கம்பெனியோட ஓனர், லெமன் கம்பெனியோட ஓனர் அனிஷ். அது மூணு பேர் தான். இது கொடுத்து முடிச்சாச்சு. ஓகே, அடுத்து என்ன பிக் பாஸ் சொல்றாருன்னா, நேத்து எல்லாமே ஐம்பது ஸ்மால் பாட்டில் வந்துச்சு, இன்னைக்கு என்னன்னா முப்பது ஸ்மால் பாட்டிலும் ஒரு ப அஞ்சு பெரிய பாட்டில் வரும் அப்படின்றத சொல்றாரு. ஸோ இதுல பெரிய பாட்டில், ஸோ ஸ்மால் பாட்டில் எடுத்துட்டு போய் ஜூஸை ஃபில் பண்ணி அது ஸ்டோர் ரூம் வழியா பிக் பாஸ் கிட்ட போய் சென்றடைந்ததுன்னா ஒரு கோல்டு காயின் கிடைக்கும். இல்ல பெரிய பாட்டில் செலக்ட் ஆகி போகுதுன்னா பெரிய பாட்டிலுக்கு அஞ்சு கோல்டு காயின், அஞ்சு கோல்டு காயின் கொடுப்பாங்க. இதுதான் டாஸ்க். ஓகே, இது டாஸ்க் முடிஞ்சிருச்சா? இந்த டாஸ்கோட ரூல்ஸ் இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்க ஒரு சின்ன பிரச்சனை அந்த கிச்சன் ஏரியால, ஐ மீன் வெஷல் வாஷிங்ல. ஸோ கரெக்டாக ஆதில சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஃபுட் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு இருக்கும்போது அங்கே வெஷல் வாஷிங்ல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வருது. உடனே அவங்க சாப்பிட்ற ஃபுட்டை நோரா ஷானவாஸ் கிட்ட போயிட்டு நாங்கள் பிளேட்டை வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒருத்தர் சாப்பிட்றாங்கன்னு தெரிஞ்ச அப்புறம் அங்கே வந்து நம்ம அவங்க சாப்பிட்றாங்களா, இப்போ நம்ம நம்மளே கழுவிக்கலான்ற மாதிரி கழுவி இருக்கலாம் வெசல் டீம்ல. அது யாருமே பண்ணல. அனு அங்கே வெசல் டீமோட கேப்டனா இருந்த அனீஷ் அங்கே சொன்ன உடனே இவங்க நான் போய் பண்றேன்ற மாதிரி, ஏன்னா அதுல கோஆர்டினேஷனே மிஸ் ஆகுது. அனீஷ் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்னா, ஆல்டர்னேட்டிவ் டேஸ் பண்ணலாம், காலைல நாங்க பண்றோம், மதியம் நீங்க பண்ணுங்க, நான் மறுநாள் காலைல நீங்க பண்ணுங்க, மதியம் நாங்க பண்றோன்ற மாதிரி இருந்தது. அதுல குறிப்பா இங்க ஒரு கான்வர்சேஷனே ஒழுங்கா போய் அமையல அப்படின்றதுக்காக காலைல யார் வெசல் டீம் பண்ணணும், ஆதிலா மற்றும் ஜஸ்டின் தான், அவங்க ரெண்டு பேருமே பண்ணிட்டோன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு ஒரு சில விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். ஸோ அங்க கோஆர்டினேஷன் மிஸ்லாக் ஆகுது. அனீஷ் சொல்றதையும் இவங்க கேட்க மாட்டாங்க, இவங்க சொல்றதையும் அனீஷ் ஒழுங்கா பார்க்க மாட்டார் அப்படின்ற ஒரு சம்பவங்கள் அங்க நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல குறிப்பா ஆதிலா அனீஷை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து டாஸ்க் ஆரம்பிக்குது. அப்ப அனுமோல் சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி டாஸ்க்ல வந்து நம்ம பாட்டில எப்படி கிளீன் பண்றாங்க என்ன பண்றாங்கலாம் பார்த்துட்டு இருந்தோம், இப்போ அதெல்லாம் பார்க்க வேணாம், நம்ம டேபிள்ல வந்ததுக்கு அப்புறம் இந்த ரூல்ஸ் படி என்னெல்லாம் இருக்கோ அதை பண்ணுவோம், அவங்க எப்படி கழுவுறாங்களோ என்ன பண்றாங்களோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேணாம், நம்ம டேபிள்ல வரும்போது என்ன நடக்குதுன்றதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலான்ற மாதிரி ஒரு தெளிவான முடிவை அனுமோல் எடுத்திருந்தாங்க. ஓகே, கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் ஆதிலா போயிட்டு அனீஷ் கிட்ட கேட்கறாங்க. அவங்க சட்டை ட்ரெஸ்ஸுக்குள்ள வந்து ஒரு நாலஞ்சு பாட்டில் ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒரு பாட்டில கொடுத்துட்டு, சரி இந்த ஒரு பாட்டிலுக்கு டீல் பேசலாம், எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கறாங்க ஆதிலா. இல்ல உங்ககிட்ட ஒரு பாட்டில் இல்ல, அதுக்கும் மேல பாட்டில் இருக்குன்றது எனக்கு தெரியும், ஸோ மொத்த பாட்டிலும் கொடு நம்ம பார்க்கலாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும், பாத்தீங்களா என் ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்கிறத அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இல்ல அது எனக்கு தெரியும்ன்றாரு. சரி உங்ககிட்ட பெரிய பாட்டிலும் இருக்கு, பெரிய பாட்டிலும் கொடுக்குறியா அப்படின்னும் போது பெரிய பாட்டில் எத்தனை எண்ணம் இருக்கு அப்படின்னு, மூணு பாட்டில் இருக்கு. சரி மூணு பாட்டில காமிச்சாதான் நான் டீலை ஒத்து பண்ற மாதிரி அனிஷ் கேட்கிறாரு. இல்ல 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 பாட்டிலாம் நான் காமிக்க முடியாது, கொடுக்கவும் முடியாது, இப்படியே சொல்லு எவ்வளவு டீலிங்கன்றது நான் வரேன், பாட்டில காமிக்கலாம் முடியாதுன்ற மாதிரி ஒரு பக்கம் ஆதிலா நினைக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஆதிலா போயிட்டு அங்க ஒரு டேபிள் இருக்கு இல்லையா, ஸோ அனிஷோட டேபிள், அந்த ஜூஸ் ரெடி பண்ற டேபிள் மேல ஆதிலா போய் உட்கார்றாங்க. ஸோ அந்த பெரிய ஜூஸ் பாட்டிலே நான் தான், பெரிய பாட்டிலே நான் தான்ற மாதிரி அவங்க ஒரு கவுண்டர் போட்டுன்னு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல அனிஷ் இங்க பேசிட்டு இருக்கும்போது நோரா வந்து என்ன பண்றாங்க, பாட்டில் இருக்கு, இதுதான் பாட்டில்னு வச்சுங்களேன். இப்படி பாட்டில் இப்படி இப்படி தட்டுறாங்க. தட்டின உடனே அந்த பாட்டில் நகர்ந்து போகுது கொஞ்சம். ஓகே, நகர்ந்து போன உடனே அனீஷ் காண்டாயிட்டு என்ன பண்ணாரு, அந்த ஜூஸ் மிக்ஸ் பண்ற, அதான் லெமன் பவுட்ரு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ற தண்ணி இருக்கு இல்லையா மேல, அந்த தண்ணியில எடுத்து அந்த ஸ்பூன்ல, ஐ மீன் அந்த கரண்டியில தெளிக்கிறார் நோரா மேல. இப்படி தெளிக்கும் போது பாத்தீங்கன்னா நோரா அதிலெல்லாம் காண்டாயி அங்க இருந்த தண்ணியை மொத்தமா எடுத்து கீழே ஊத்து ஊத்துன்னு ஊத்தி விட்டாங்க. அங்க ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி ஆக்குவாதம், ஆர்கியூமெண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, எல்லா பாட்டில் ஏஜென்ட்ஸும் டீல் பேசி அவங்கவுங்களுக்கு யார் யார் பாட்டில் கொடுக்கணுமோ அந்தந்த டீமுக்கு பாட்டில் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா ஜூஸை ரெடி பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து அதில நேரா போயிட்டு என்ன பண்றாங்க, அங்க ஒரு ஜூஸ் ஆரஞ்சா மேங்கோவா தெரியல, அதுல இருந்து ஒரு ஜூஸை கிளாஸ்ல ரொப்பி எடுத்துட்டு போய் நவீன், ஜெயிலில் அடைக்கப்பட்ட நவீன் கிட்டே கொடுக்குறாங்க. பிக் பாஸ் காண்டாயிட்டு, உங்களுக்கு மட்டும் ஏதாவது பர்டிகுலரா உரிமை கொடுத்தனா நீங்க போய் அதெல்லாம் பண்ணுன்றதை சொன்னா நீங்க ஏன் அப்படிலாம் பண்றீங்க, உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தான்ற மாதிரி அதிலா கேட்டவனா சாரி பிக் பாஸ் நான் பண்ணிருக்க கூடாதுன்ற மாதிரி அதிலா சாரி கேட்டு ஒரு பக்கம் போறாங்க. இது போனதுக்கு அப்புறம் அடுத்து சாபுமானுக்கும் அனுமோலுக்கும் ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. உன்னாலதான் நேத்துலாம் ஃபிளாப் ஆச்சு, உன்னாலதான் இதுவாச்சு அப்படின்ற டிஸ்கஷன் போது அனுமால் சொல்றாங்க, ஃபில்லிங்கு, டேஸ்டிங், ஹைஜீன் இது எல்லாத்துலயும் பார்க்கணும், இது எல்லாத்தையும் பார்த்து தான் முடிவு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க ஒவ்வொரு ஐட்டமா செக் பண்ணிட்டு வராங்க. செக் பண்ணிட்டு வரும்போது அனீஷோட bottle, so maximum maximum juice எடுத்துட்டு வந்தது பார்த்தீங்கன்னா அனீஷ் தான். நிறைய பாட்டில் எடுத்துட்டு வந்து ரீஃபில் பண்ணி எடுத்துட்டு வந்தது அனீஷ். ஷானவாஸ் நாலு பாட்டில் தான். இன்னொரு பக்கம் ஆரியன் தரப்புல இருந்து ஒரு ஏழு எட்டு பாட்டில் எடுத்துட்டு வந்தார். ஸோ அதிகமான பாட்டில் இருக்கிறது அனீஷ். இதுல மூணு பேருமே ஜூஸை எப்படி கலக்குனாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பெரிய பாத்திரம் கொடுத்துறாங்க. அந்த பாத்திரத்துல ஜூஸ் பவுடர் போட்டு சர்க்கரை போட்டு கலக்குறாங்க. இப்போ அதுல ஒரு அந்த ஜூஸ் ஒட்டு மொத்தத்துல ஒரு மிஸ்டேக்னாலும் ஒட்டு மொத்த பாட்டிலோட மிஸ்டேக்குமே இருக்கு. அப்ப என்ன நடக்குது, அனீஷோட பாட்டில்ல ஒரு ஜூஸ் பாட்டில்ல முடி இருக்குது. அந்த முடி பார்த்த உடனே இது வந்து ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்டட் தான், செலக்ட் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்றாங்க. மொத்தமா அனீஷ் மொத்தமாவே ரிஜெக்டட் அப்படின்றத சொல்லிடுறாங்க. அடுத்து ஆரியன்ல ரெண்டு செலக்டட், ஆரியனோட பாட்டில ரெண்டு செலக்டட், ஷானவாஸ்துமே ரிஜெக்டட்ன்ற ஒரு முடிவுக்கு ரெண்டு ஜட்ஜஸ்மே வராங்க. அதுல அனுமோல் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரூல்ஸ் தான், ஃபேவரிசமோ இது எதுவுமே காட்டல. அவங்களுக்கு என்ன ரூல்ஸ் காமிச்சாங்களோ அந்த ரூல்ஸ் படி தான். நானும் யோசிச்சேன், ஒருவேளை ஃபேவரிசம் காட்டுறாங்களோ இது பண்றாங்களோ அப்படின்னு யோசிச்சா இல்ல, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஃபில்லிங் லெவனா இருக்கட்டும், ஹைஜீனா இருக்கட்டும், டேஸ்டா இருக்கட்டும், அந்த பேசிஸ்ல நான் கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா அவங்க பண்றது ஒரு கேரக்டர் ரோல். ஸோ அங்க குவாலிட்டி ஆஃபீஸர்ன்ற ரோலை நான் பண்றேன், அனுமோல்ன்ற ரோலை பண்ணல. அந்த ரோல்ல எனக்கு கொடுக்கப்பட்ட கிரைட்டீரியா இந்த நாலு கிரைட்டீரியா, அந்த கிரைட்டீரியா கேத்து தான் நான் விளையாடுவேன் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க அனுமோல். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படி நடக்குதா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு பேர் செலக்ட் பண்ண உடனே அனீஷ் வாக்குவாதம் பண்ணிட்டு அதை ஒன்னை விட்டுட்டு மத்ததெல்லாம் செலக்ட் பண்ணுங்க இது பண்ணுன்றாரு. பாயிண்ட்டுக்கு மேல அவங்க செலக்ட் பண்ண முடியாதுன்னு அனீஷ் நேத்து என்ன பண்ணாரு, ஒட்டுமொத்த பாட்டில தூக்கி எரிஞ்சு அந்த டாஸ்கே நசப்பிச்சார் இல்லையா, அதே மாதிரிதான் இன்னைக்கும் மொத்த பாட்டிலையும் தூக்கி போட்டு எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் செலக்ட் ஆன பாட்டில இருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிஞ்சிட்டு அந்த ஜூஸ் பாட்டில ஏறி மெரிச்சு காலி பண்ணி மோசம் பண்ணிட்டார் அனீஷ். ஸோ அனீஷ் மேலதான் தப்பு இருக்குது இதுல.
அவர் கலக்கின ஜூஸ் பாட்டில் ஒரு முடி இருக்கிறத பார்க்காம எடுத்துட்டு வந்தது யாருடைய தப்பு? அனிஷோட தப்பு தானே. அந்த ஜூஸ் ஒட்டுமொத்தமா ஒரேடியா கலக்கப்பட்ட ஜூஸ் தான். அதுல ஜட்ஜஸ் எடுத்த முடிவும் ஒட்டுமொத்த ஹவுஸ் மச்சுமே அதுக்கு அக்ரி, அதுக்கு கரெக்டா ஒத்துழைக்கிறாங்க. இவர் மட்டும் அதுக்கு ஆர்குமெண்ட் பண்ணி அது வேற மாதிரி விவசாயி எல்லாம் இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் லைவ்ல நான் பார்த்தேன். இது இங்க பார்த்தா கட் பண்ணி போட்டுருங்க. ஸோ அதுல அனிஷ் பேசுறதுக்கு ஒரு நியாயமே கிடையாது. ஏன்னா அனிஷ் பக்கம் தப்பு இருக்கணும் போது அந்த தப்பை கூட நியாயப்படுத்தி எனக்கு அதை விட்டுட்டு நீங்க மத்தெல்லாம் அக்செப்ட் பண்ணிருக்கலாமேன்ற மாதிரி பேசுறாரே தவிர்த்து அது தப்பு தான் அப்படின்றத அக்செப்ட் பண்ற ஒரு மனப்பான்மை அனிஷ்க்கு வரல. அங்க ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்குது. அது அங்க ஒரு தண்ணியில இப்படி இருந்தா அது ஒட்டுமொத்தமா தானே கலக்கினே, இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்ற டிஸ்கஷன் போய் முடியுது. ஓகே, அடுத்து ஷானவாஸ் வந்து கேட்கிறாரு, எந்த ஏன் செலக்ட் பண்ணல அனுமால் கிட்ட கேட்கும்போது டேஸ்ட் சரியில்லை, அதுல கொஞ்சம் கொஞ்சம் பொடி மாதிரி இருந்தது, அது ரெண்டு, மற்றபடி இந்த பொடியா இருந்துச்சு, இதெல்லாம் தான் உங்களுடைய ஃபால்ட்டு, லீக்கேஜ் கூட இல்லை, இது ரெண்டு ஃபால்ட் இருந்துச்சுன்றத கன்ஃப ஐ மீன் லிவிங் ஏரியா முன்னாடி வந்து அனுமால் சொல்லிடுறாங்க. அடுத்து லெமன்ல முடி இருந்துச்சு, அதை ஒட்டுமொத்தமா ரிஜெக்ட் பண்றோம் பிக் பாஸ்ன்ற மாதிரி அனிஷ். ஆனா இவரு ரெண்டு செலக்ட் பண்ணிட்டோம், மேங்கோ இது ரெண்டு செலக்ட் பண்ணிட்டோம். ஆனா அதை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாட்டில வந்து அனிஷ் நசிப்பிச்சிட்டாரு, அதை உடைச்சு தள்ளிட்டாரு. இப்போ அந்த பாட்டில் இல்லை, ஏன்னா அந்த பாட்டிலை எடுத்து ஸ்டோர் ரூம்ல பிக் பாஸுக்கு போய் சேர்ந்தாதான் கோல்டு காயின் வரும். ஆனா அங்க பாட்டிலே இல்லையே, அந்த பாட்டில் இப்போ இருக்கு, ஆனா அதுதான் ஒரிஜினல் பாட்டா, இவங்க செலக்ட் பண்ண பாட்டிலா இல்ல செலக்ட் பண்ணாம ரிஜெக்ட் பண்ண பாட்டிலா அப்படின்ற கன்ஃபியூஷன் இவங்களுக்குள்ளேயே வந்து அதுல ஆர்குமெண்ட் நடக்குது. ஆரியன் அக்பர் வர்சஸ் இவங்களுக்கு. ஏன்னா நாங்க உங்ககிட்ட தான் கொடுத்தோம், குவாலிட்டி ஆஃபீஸரை நீங்க ஒழுங்கா பார்த்துருக்கணும், நீங்க பார்க்க வேண்டிய இடத்துல அனீஷ் வந்து இது பண்ணா அது உங்களோட பொறுப்பு, எங்களோட பொறுப்பு இல்லை. என் கிட்ட இருந்து போல, உங்ககிட்ட இருந்து போல, உங்ககிட்ட இருந்து தான் போயிருக்கு, அதுக்கு நீங்க தான் பொறுப்பெடுக்கணும் அப்படின்ற டிஸ்கஷன் அங்க வந்து மாத்தி மாத்தி பேசிட்டு ஃபைனலா பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, உங்ககிட்ட பாட்டில் இல்ல, அது என்கிட்ட வந்தாதான் சேரும். இதுல நடுவுல வந்து ஒண்ணு நாங்க அக்செப்ட் பண்றோம்ன்ற மாதிரி அனுமோல் பேசியிருப்பாங்க, ஒன்னு அக்செப்ட் பண்றேன், ஆனா அது ஒரிஜினல் பாட்டில் இல்ல, மத்தவங்க எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்க, சரி இது மொத்தமா முடிச்சு விடலான்ற மாதிரி மொத்தமா பிக் பாஸும் முடிச்சு விட்டார். மூணாவது ரெண்டும் ரத்தாக்கப்பட்டு யாருக்கும் ஒரு கோல்டு காயின் கிடைக்காம ஒரு ஜூஸ் பாட்டில செலக்ட் ஆகாம முடிஞ்சிச்சு. ஆனா இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே நான் ஜெயிக்கிறனோ இல்லையாடா, எவனும் ஜெயிக்க கூடாதுன்றதுல ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸும் ரொம்ப தெளிவா இருக்காங்கன்றது பார்க்க முடியுது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு கிடைக்கணும் ஆடுறது ஒரு விதம், எவனும் கிடைக்கூடாதுன்றது ஆடுறது ரெண்டாவது விதம். இதுல எல்லாருமே ரெண்டாவது விதமா தான் இருக்கும். நம்ம கிடைக்கணும்னு ஆடுறதை விட மத்தவனுக்கு கிடைக்க கூடாதுன்ற ஆடுறதுல எல்லாரும் பக்கவா இருக்காங்கன்றது பார்க்க முடியுது. இதுல வந்து என்ன பண்றாங்க, ஜிசேல் போயிட்டு அனுமால் கிட்டயும் இவங்க கிட்ட ரெக்வஸ்டா கெஞ்சி கெஞ்சி பேசிட்டு இருக்காங்க. இதுல ஆரியன் காண்டாயிட்டார், நீ ஏன் போயிட்டு இப்ப அங்க பெக் பண்ணிருக்க, அதெல்லாம் பண்ணாத, அவங்க கொடுத்தா கொடுக்கட்டும், இது is a game, இப்பெல்லாம் பண்ணாதீங்க. அனுமோல் வந்து ஃபேக்கா விளையாடிட்டு இருக்கா, she is the fake gamer, நீ எதுக்கு போயிட்டு இதெல்லாம் பண்ணிருக்க, ஆர்கியூ பண்ணிருக்க, அவ ஒரு தேர்ட்டி கேம் பிளே பண்றான் ஏன் அப்படின்ன மாதிரி அனுமோல் கிட்ட இரு ஜிசேல் கிட்ட ஆரியன் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இந்த ஒரு மாதிரி விஷயம் நடக்குது. இன்னொரு பக்கம் கோபம் வர ஜிசேலுக்கு, சாபுமன் என்ன பண்றான், அவன் போயிட்டு பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு இருக்கான், இதெல்லாம் பண்றாங்க, இதெல்லாம் அவன் தானே பண்ணணும் அப்படின்ற டிஸ்கஷன் போது இது ஒரு பக்கம் நடந்து முடியுது. ஓகே, இப்ப என்ன பண்றாங்க ஜிசேலே, நம்ம சொன்னாலாம் கேட்பாளா, ஆதிலா நோரா சொன்னா அனுமால் கேட்பான்ற மாதிரி அனுமால் அட்டாக் பண்ணோன்னே உடனே ஆதிலா நோரெல்லாம் ஆமா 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 நாங்க சொன்னா அவங்க கேட்டுதான் வேலை பார்ப்பாங்க, நீ வந்து உனக்காக கேம் விளையாடு, நீ போய் ஆரியனுக்காக கேம் விளையாடாத, ஆரியன் பின்னாடியே சுத்திட்டு இருக்க ஆள் தானே நீ, ஆரியன் வந்து உனக்கு எடுப்புல கைப்புள்ள மாதிரி ஆரியனோட கேம் எல்லாம் வேஸ்ட் பண்றன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் அட்டாக் பண்ணும்போது இப்படி ஒரு விஷயம் போகுது. இன்னொரு பக்கம் லக்ஷ்மி என்ன பண்றாங்க, டைரக்டா போய் ஓப்பனா சொல்லிடுறாங்க அனீஷ் கிட்ட, அனீஷே நீ விளையாடுற கேம்லாம் ரொம்ப மோசம் அனீஷே, நீ இவ்வளோ இவ்வளோ வாட்டர்ல ஒரு முடி இருக்குன்னும் போது அது உன் பக்கத்துல இருக்க தப்பு, அந்த தப்பை அக்செப்ட் பண்ணி நீ போயிருக்கணும், அதை விட்டுட்டு நான் ஜெயிக்கல எவனும் ஜெயிக்க கூடாதுன்ற மாதிரி கேம் இதெல்லாம் பண்ற பத்தி இதெல்லாம் நல்லாவா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு அனீஷ் அப்படின்றத லக்ஷ்மியும் போட்டு அந்த இடத்துல உடைக்கிறாங்க. அனீஷ் அப்படியே சைலண்டா கேட்டுக்கிட்டு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இருக்காரு. அப்புறம் லக்ஷ்மி அங்கிருந்து போய் அனீஷ் காலி பண்ணாங்களா. ரெண்டாவது என்ன பண்றாங்க, ஜிசேல் கிட்ட, ஜிசேல் என்ன மாதிரி ஒரு கேமர் தெரியுமா, மலையாளம் தெரியாது புரியாது இது அது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. கேட்டா வந்து நான் தான் சாப்பாடு கொடுத்தேன்ல, ஹியூமானிட்டி காமிச்சேன்ல, இதெல்லாம் பண்ணல, ஆரியனுக்காக ஒருத்தன் ஆரியனோட கேமுமே கெடுத்துட்டு இருக்க ஒரே நம்பர் ஜிசேல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போட்டு அடி அடின்னு ஜிசேல் அடிக்கிறாங்க. ஜிசேல் அதை கேட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விதத்துல ஜிசேல் வந்து அது ஒரு இதுவாவே பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படின்ற ஃபீலுமே நமக்கு வருது, வரலன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த இடத்துல முழுக்க முழுக்க நீங்க ஜிசேல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆரியனோட கம்பெனி இருக்கு, ஆரியனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்களே தவிர்த்து சரி நம்ம ரெண்டு பேரும் ஃபேவரிசம் காட்டுறோம் ஒன்னா இருக்கணும்ன்ற ஒரு பேர் வருது அதை உடச்செறியலாம் நம்ம தனியா கேம் விளையாடுவோம்னு ஜிசேல் யோசிச்சிருக்கலாம். ஆனா அப்படிலாம் நாங்க யோசிக்க மாட்டோங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் கேம் விளையாடுவோன்றதுல ரெண்டு பேருமும் தெளிவா தான் இருக்காங்க. ஆரியனுக்கு ஒண்ணுனா ஜிசேல் வர்றதும் ஜிசேலுக்கு ஒண்ணுனா ஆரியன் போறதும் இது வழக்கத்தின் வழக்கமா தான் இருக்கு, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்து ஷானவாசும் அனீஷும் பேசிட்டு இருக்கும்போது ஷானவாஸ் கேட்கிற அனீஷ் கிட்ட கேட்கிற ஷானவாஸ் கிட்ட, இப்போ உன் பாட்டில்ல இந்த மாதிரி மூடி இருந்தா என்ன பண்ணுவேன், நான் பேசாம இருந்திருப்பேன், என் கம்பெனியை மூடிட்டு போயிருப்பேன் அப்படின்றத ஓப்பனா ஒத்துக்கிறார் ஷானவாஸ். நீ வந்து இப்பெல்லாம் பண்ணிருக்கூடாது, இல்ல நான் என் கம்பெனியை மூட விட மாட்டேன், நான் கடைசி வரையும் போராடுவேன், இதெல்லாம் பண்ணுவேன்ற மாதிரி எங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து சாப்பாடு சமைச்சிட்டு இருக்க ஷானவாஸ் என்ன பண்றாரு, ஒரு குழம்பு சமைச்சிருக்காங்க. அந்த குழம்புல ஒரு கரண்டி, இதுதான் கரண்டின்னு வச்சுக்கலாம், கரண்டி இதுல என்ன எடுத்துட்டு இதுல எடுத்து இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கார். ஓகே, அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கார். அதை சாப்பிட்டு லக்ஷ்மி வந்து ஸ்பூன்ல எடுங்க, கை வச்சு எடுக்காதீங்க, அடுத்தவங்க சாப்பிட்ற சாப்பாடுல இப்படி கை வச்சு எடுத்தா எப்படின்ற மாதிரி லக்ஷ்மி கேள்வி கேட்கறாங்க. அது நியாயமான கேள்விதான். இப்போ ஒரு விஷயம் என்ன, அது ஸ்பூன்ல எடுத்து திரும்ப அதுல ஸோ அதுல எடுக்கிறீங்க, அதுல முழுசா எடுக்கல, அதுல நீங்க எடுத்துட்டு மிச்சம் அந்த அந்த கரண்டிலே இருக்கு, திரும்ப அந்த கரண்டி எடுத்து நீங்க அந்த குழம்புல தான் போடும்போது ஸோ நீங்க அதை கை கழுவி எடுத்தீங்களா கை கழுவாம எடுத்தீங்களான்ற பல கேள்விகள் இருக்கு. இதே உங்களுக்கு வேணும்னா நீங்க ஒரு தனியா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும், அந்த ஸ்பூனே எடுத்துட்டு போயிருங்க, சாப்பிட்டு கழுவி வச்சிருங்க, அப்ப யாருக்கும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுல அவங்க தெளிவா சொல்றாங்க, ஒரு ஸ்பூன்ல எடுத்துட்டு கையில இப்படி ஊத்துறதும் வேற, ஆனா அந்த ஸ்பூனை வச்சு கையில எடுக்கிறது வேற, நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி லக்ஷ்மி சொல்றாங்க. நீ இப்போ ஒற்ற ஒருமையில பேசுறது இருக்குல்ல, ஷானவாஸ் ஒருமையில பேசி இந்த மாதிரி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, அடுத்து இது நடந்து முடிஞ்சதா? நைட்டு அந்த யாருக்கு அனீஷும் லக்ஷ்மிக்கும் சின்ன சின்ன வாக்குவாதம், இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஒளிச்சு வச்சிருக்காங்க ஜிசேலு, அதை எங்கே ஒளிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு சின்ன டிஸ்கஷன். நவீன், நோரா, லக்ஷ், நவீன், நோரா, பின்னி மற்றும் அனுமோல் இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். அடுத்து வந்து கிச்சன்ல ஒர்க் பண்ண மாட்டார் ஷானவாஸ், கிச்சன் டீம் கிச்சன்ல ஒர்க் பண்ண, ஏன்னா காலைல பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ லக்ஷ்மி சப்பாத்தி சமைச்சிட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ண வாங்கன்ற மாதிரி பின்னி கொடுக்கும், நான் வரக்கும் பண்ண வர முடியாது, என்னெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. உடனே பின்னி என்ன சொல்றாங்க, ஒர்க் பண்ணாதவங்களாம் சாப்பாடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ரொம்ப தவறான செயல். அவர் ஒர்க் பண்ணாலும் பண்ணலனாலும் அவருக்கான சாப்பாடு போய் சேரணும். ஆனா இன்னொரு பக்கம் நாங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்போம், கிச்சன் டீம் மெம்பர் தானே நீ, நீ வந்து வேலை செய், காலையும் ஒழுங்கா வேலை செய்யல, இப்பயும் வந்து வேலை செய்யாம இருந்தா என்ன கதைன்றதும் நியாயமா தான் படுது. பட் அவர் வேலை சொல்லி வேலை வாங்குறது உங்களோட கடமை, ஆனா சாப்பாடை கட் பண்றது வேணாமே அப்படின்றது எனக்கு தோணுச்சு. உங்களோட கருத்து என்ன? இது ஜிசேல் பண்ணது நியாயமா இல்ல அனீஷ் கேட்பது நியாயமா அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து மலையாளம் தெலுங்கு பிக் பாஸை பார்த்துட்டு உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப எமோஷனலா போகுது போல இருக்கு. வரேன் மக்களே, பை கைஸ்.